வணக்கம் நண்பர்களே! எல்லாருமே தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்லேயும் ரொம்ப அழகாக இந்த பொங்கல் வந்து போச்சு. அந்த வீடியோ தான் கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஒரு ஃபோர் டேஸ் ஆச்சு நான் வீடியோ போஸ்ட் பண்ணியே. ஏன்னா இந்த பொங்கல் டேஸில் வந்து வீடு க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறது, இப்படியே வந்து நாள் ஓடிடுச்சு. அதனால் வீடியோ வந்து கொடுக்க முடியல. ஷார்ட்ஸ் கூட நான் பேசி கொடுத்துருக்க மாட்டேன், நார்மலாக ஷார்ட்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கேன் மியூசிக் போட்டு. ஸோ வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல. தை பொங்கல் அன்னைக்கு போகிக்கு முன்னாடி போகி அன்னைக்கே வந்து வாசலில் எப்போவுமே கோலம் போட்டுறது உண்டு. ஆனால் இந்த வருஷம் வந்து என்னன்னு தெரியல, போகி அன்னைக்கு மழை, சரியான மழை. காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே தூறல் இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் எப்போவுமே பார்த்ததில்ல, இதுதான் ஃபஸ்ட் டைம் பொங்கலுக்கு மழை வர்றது. இந்த தடவை தான் நான் இந்த மாதிரி பார்க்குறேன். ஏன்னா தை ஒன்று அன்னைக்கு சூரிய பகவானை கண்குளிர பார்த்துடலாம், அந்த அளவுக்கு பிரகாசமாக வந்துடுவார். ஆனால் இந்த ஆண்டு என்னன்னு தெரியல, பொங்கல் அன்னைக்கு கூட ஃபுல் டே ஈவன் இப்போ வரைக்குமே ஒரு ந தெளிவான வானம் வந்து இல்லை. எப்போவுமே ஒரு மேகமூட்டத்தோட ஒரு குளிரோடு தான் இருக்குது. தை மாதத்தில் தரையெல்லாம் குளிரும் அப்படின்னுவாங்க. குளிர் இருந்தால் கூட சூரிய பகவானுடைய அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அது கூட இந்த ஆண்டு சரியாக இல்லை, என்னன்னு தெரியல. ஸோ காலையில் எழுந்து கோலம் போட்டுடலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு நாலு மணி போலவே தூறல் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஓகே, ஒரு நாலரை மணி அஞ்சு மணி போல் தான் கோலம் ஆரம்பிச்சிருந்தேன்.
எனக்கு கோலம்
கோலம் போட்டு முடிக்கிறதுக்கே ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, அப்போவாவது சூரிய பகவான் வந்து நல்லா பளிச்சுன்னு வருவார் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பெருசாக இன்னைக்கு நான் பார்க்கவே இல்லை. சூரியனை பார்த்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வருடம் முழுக்க காத்துட்ருக்குறோம். ஒரு வழியாக ஒரு ஒன்பது மணி போல் அப்படி கொஞ்சம் வானம் வந்து தெளிவாக இருந்துச்சு. அந்த சூரிய பொங்கல் அப்படிங்கிறதே, அதாவது தைப்பொங்கல் அப்படிங்கிறதே சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக நம்ம வழிபாடு செய்யறது தான். ஸோ அவரை வரவேற்கிற விதமாக தான் அன்னைக்கு வந்து வாசலில் கோலம் போட்டிருந்தேன். பொங்கல் பானை வச்சு கரும்பு, அதுக்கப்புறம் சூரிய பகவான் வந்து உதிச்சு வர மாதிரி இந்த மாதிரி, அப்புறம் நெற்பயிர் இதெல்லாம் வச்சு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச டிசைனில் ஓரளவுக்கு கோலம் போட்டு முடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து பூஜைக்கு ஏற்பாடு செஞ்சுருந்தேன். இந்த வருஷம் வந்து பொங்கல் பானை வச்சு நாங்கள் வழிபாடு செய்யலை, சிம்பிளாக வீட்லேயே பொங்கல் தளிகையிட்டு வழிபாடு செஞ்சுருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து பானையில் பொங்கல் வந்து வழிபாடு செய்வோம். லாஸ்ட் இயர் வந்து அப்படி தான் செஞ்சுருந்தோம். இந்த வருஷம் முடியல. சரி ஓகே, நம்ம அடுத்த வருஷம் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஒரு சிலருக்கு வந்து பெரும் பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து இதை தவறாமல் செய்வாங்க. ஸோ நமக்கு அப்படி இல்லை, சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துறதுக்காக வழிபாடு செய்கிறதுண்டு.
அதுக்கப்புறம் கோலம் போட்டு முடித்த கையோட பூஜை அறையும் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன் பூஜைக்காக. பொதுவாக நம்ம வழக்கத்தில் வந்து சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக தான் இந்த தை திருநாள், தை பொங்கல் வந்து கொண்டாடுறோம். ஏன்னா நம்ம வந்து கண்ணால் பார்க்கக்கூடிய தெய்வம் எது அப்படின்னா சூரிய நாராயணரை தான். சூரிய பகவானை நாராயணர் அப்படின்னும், சூரிய நாராயணா அப்படின்னும், சங்கரா அப்படின்னும் சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கண்ணால் பார்த்து இந்த உலகத்தையே காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம் நம்ம கண்ணால் பார்க்குறோம் அப்படின்னா அது சூரிய பகவானை தான். அதனால தான் நம்ம அவருக்கு நன்றி செலுத்துகிற விதமாக இந்த தைப்பொங்கல் அன்னைக்கு வழிபாடும் செய்கிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அறுவடை நாளை தான் நாம் ரொம்ப கோலாகலமாக உழவர்கள் வந்து வழிபாடும் செஞ்சுருந்தாங்க. அடுத்த நாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு தன்னுடைய உழவுக்காக உதவி செய்த மாடுகளுக்கு வந்து நன்றி செலுத்துகிற விதமாக, ஏன்னா அந்த காலத்தில் வந்து மாட்டையே தன்னுடைய குலதெய்வமாக வழிபாடு செஞ் செஞ்ச ஒரு காலகட்டம் அது. இந்த இது வந்து இன்னைக்கு நேற்று உருவாகலை. சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் இருந்தே மாடுகளை தன்னுடைய குலதெய்வமாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வழிபாடு இருந்திருக்குது. அதனால தான் அதை தொன்று தொட்டு அப்படியே உழவு தொழிலுக்கு உதவி செய்கின்ற கால்நடைகளுக்கும் ஒரு வழிபாடு செஞ்சுட்டு இருந்து இருக்கோம். ஸோ அழகாக நமக்கு அந்த போகி பொங்கல், தைப்பொங்கல், சூரிய பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல்னுட்டு நான்கு நாட்கள் நம்ம தொடர்ந்து வழிபாடு செய்கிறோம். இன்றைக்கி வந்து வாசலில் கொஞ்சம் சிம்பிளாகவே கோலம் முடிச்சிட்டேன். பொங்கல் அன்னைக்கு பெரிய பெரிய கோலம்லாம் போடுறது உண்டு. ஆனால் இந்த மழை காரணமாக நம்ம வந்து பெரிய அளவிலான கோலம்லாம் போடலை. ரொம்ப சிம்பிளாக ஒரு ரங்கோலி போட்டுட்டு அந்த பானை கரும்பெல்லாம் வச்சு பொங்கல் கோலம் வந்து போட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு நிலைவாசலில் வந்து நைட்டே கோலம் போட்டுட்டேன். ஏன்னா முன்னாடி எல்லாம் நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் வாசலில் வந்து பொங்கல் அப்படின்னாலே இந்த பானை வரைகிறது, கரும்பு வரைகிறது இப்படியெல்லாம் கிடையாது. அழகழகாக பெரிய பெரிய சிக்கு கோலம் போடுவாங்க. தமிழ் கோலங்கள் வந்து போடுவாங்க. அது தேர் கோலமாக இருக்கும். அப்புறம் பிரம்மமுடி கோலம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நிறைய போடுவாங்க. வாசலே பார்க்குறதுக்கு அப்படி ஒரு அழகு இருக்கும். அந்த அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் என்னதான் ரங்கோலி போடுங்க, அது வரைஞ்சி நம்ம என்னதான் பெயிண்ட் பண்ணுற மாதிரி கோலம் போட்டால் கூட, அது ஒரு குட்டி குட்டியாக ஒரு தமிழ் கோலம் போட்டாலே, ஒரு சிக்கு கோலம் போட்டாலே ஒரு தனி அழகு தான் இல்லை. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு லைட்டாக வந்து சூரிய பகவான் வெளியில் வந்துட்டு இருந்தார். ஏன்னா சரியான மேகமூட்டம், அந்த சூரிய பகவானுடைய ஒளி கதிர்களை கூட பார்க்க முடியல. ஆனால் கொஞ்சம் போல் நேரம் ஆக ஆக லைட்டாக வந்துட்டு இருந்துச்சு. அந்த மழை பெஞ்சதுலேயே நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பூ வந்து பூத்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு தை பொங்கல், தமிழர் திருநாள். அதோட தமிழ் அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது முருகப்பெருமானு தான். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் தைப்பூசம் விரதம் இருக்கிறதால இன்னைக்கு விசேஷமாக முருகப்பெருமானுக்கும் அபிஷேக வழிபாடு செஞ்சுட்டு ம எல்லா தெய்வங்களுக்கும் நிவேதனம் வச்சு தீப தூப ஆராதனை வந்து செஞ்சுருந்தேன். தமிழர்களுக்கு ஒரு மாபெரும் தெய்வம் துணையாக இருக்காரு அப்படின்னா அது முருகப்பெருமான் தானே. தமிழன் எங்கெல்லாம் இருக்கானோ அங்கெல்லாம் முருகப்பெருமானும் இருப்பார். அதனால் இன்னைக்கு முருகனுக்கு ஒரு சிறப்பு அபிஷேக வழிபாடு செஞ்சுருந்தேன். தோரணம் வந்து பொதுவாக இந்த பொங்கல் நாட்களில் இந்த பண்ணைப்பூ, அதுக்கப்புறம் ஆவாரம் பூ, மாவிலை, இந்த மாதிரி நிறைய இந்த பிரண்டை இதெல்லாம் வச்சு கட்டுவாங்க. இன்றைக்கி தைப்பொங்கல் முதல் நாள் அன்னைக்கு நான் வெறுமனே மாவிலையும் வேப்பிலையும் வச்சு கட்டியிருக்கேன். அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு இந்த நான்கு நாலு அஞ்சு விதமான ம இலைகள் வச்சு கட்டுவாங்க. அதெல்லாம் சேர்த்து கட்டி வ நிலவாசலில் தோரணமாக கட்டி வழிபாடு செய்கிறது உண்டு. ஸோ இன்றைக்கி தற்சமயம் பூஜைக்காக நான் இந்த தோரணம் வந்து கட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் பூஜை அறையில் பொங்கல் விட்டு வழிபாடு செய்யறதுக்காக எல்லா ஏற்பாடும் செஞ்சுருந்தேன். இந்த வெளியில், அதாவது தைப்பொங்கல் அன்னைக்கு வெளியில் சூரிய பகவானுக்கு பொங்கல் இட்டு வழிபாடு செய்கிறது ஒரு தனி சிறப்பு தான். ஆனால் இந்த ஆண்டு நம்மளால் முடியல. ஸோ அடுத்த வருஷம் நம்ம வந்து கிராண்டாக செலிப்ரேட் பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். எப்போவுமே வருடா வருடம் வந்து தைப்பொங்கல் வைக்கிறது நம்முடைய வழக்கம். ஸோ இந்த வருஷம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் தளிகையிட்டு வழிபாடு செஞ்சிடலாம், சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தளிகையிட்டு வழிபாடு செஞ்சுருக்கேன். வெளியிலையும் வந்து கரும்பு, இந்த மஞ்சக்கிழங்கு இதெல்லாம் வச்சு தீபமிட்டு சூரிய பகவானுக்கு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறைக்கு வந்து வழிபாடு செய்கிற வழக்கம். எப்போவுமே நம்ம தினந்தோறுமே வந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அப்படியே எடுத்துகிட்டு போய் சூரிய நாராயணருக்கும் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நம்முடைய ஒரு பழக்கமாக இருந்துட்டு வருது. இன்றைக்கி பலரும் அதை வந்து மறந்துட்டோம். ஏன்னா எப்போவுமே சூரிய பகவானுக்கு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறதே ஒரு ஒரு மிகச்சிறந்த வழிபாடு தான். தினந்தோறும் காலையில் அந்த மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார அந்த நேரத்தில் சூரிய பகவானை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது பெரும் புண்ணியத்தை சேர்க்கக்கூடியது, சகல சௌபாக்கியத்தையும் தரக்கூடியது. அது மட்டும் இல்லை, சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது நம்முடைய உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியது, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியது. இப்போ கிராமங்களெல்லாம் நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதால் அந்த அளவுக்கு சூரிய பகவானுடைய கதிர்கள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்துல எல்லா உயிரினங்களும் வாழணும், நல்லபடியா வாழணும் அப்படின்னாலே அது சூரிய நாராயணருடைய அனுக்கிரகமாகத்தான் இருக்கணும். ஸோ அவருடைய அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் இந்த இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே நல்லபடியா இருக்கும். அது விளைச்சலா இருக்கட்டும், உயிரினங்கள் வாழ்வாதாரமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே சூரிய பகவானுடைய அனுக்கிரகம் வேணும். அதனால ஒவ்வொரு வருடமும் சூரிய நாராயணரை நாம் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இன்றியமையாத ஒன்று. அது மட்டும் இல்லை, சூரிய சூரிய பகவானை எப்போவுமே நம்ம நாராயணரோடும் சிவபெருமானோடும் ஒப்பிட்டு நம்ம வழிபாடு செய்கிறோம். அந்த அளவுக்கு பிரசித்தியான தெய்வம் அப்படின்னா சூரிய பகவான் தான். ஒன்பது கிரகங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒன்பது கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இன்றியமையாத ஒன்று. மனிதனின் வாழ்க்கையில மட்டும் கிடையாது, இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாகவே நம்முடைய மதத்துல ஒரு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் முழு முதற் கடவுளாக நினச்சி வழிபாடுகள் அப்படிங்கிறது இருக்கு. அதன்படி நம்ம வந்து சைவம், வைணவம், கௌமாரம், காணாபத்தியம், சௌரம், சாக்தம் இந்த மாதிரி ஒரு ஆறு வகையில் நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம். அதில் சைவம் அப்படிங்கிறது சிவபெருமானை முழு முதற் கடவுளாக வழிபாடு செய்கிறது. வைணவம் அப்படிங்கிறது திருமாலை நாராயணரை முழு முதற் கடவுளாக நினச்சி வழிபாடு செய்கிறது. கௌமாரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானையே முழு முதற் கடவுளாக வழிபாடு செய்கிறது. காணாபத்தியம் அப்படிங்கிறது விநாயகரை முழு முதற் கடவுளாக வழிபாடு செய்கிறது. சௌரம் அப்படிங்கிறது சூரிய நாராயணரை முழு முதற் கடவுளாக நினச்சி வழிபாடு செய்கிறது. சாக்தம் அப்படிங்கிறது சக்தி தேவியை வழிபாடு செய்கிறது. இப்படி நம்ம வழிபாடுகள் செய்கிறோம். அதுல சூரிய பகவானையும் முழு முதற் கடவுளாக சௌரம் அப்படின்னு நம்ம வழிபாடு செய்கிறோம். ஸோ இந்த அளவுக்கு பிரசித்தியான தெய்வம் சூரிய பகவான். அவருக்கு நன்றி செலுத்தி வழிபாடுகள் செய்கிறோம். அந்த ஆண்டை நம்ம வழிபாட்டு செஞ்சு தொடங்குறோம் அப்படின்னா அந்த ஆண்டு அப்படிங்கிறது நமக்கு எவ்வளவு ஒரு பிரசித்தியான ஆண்டா இருக்கும் அப்படின்னு பாருங்க.
இந்த
தை மாதம் அந்த அறுவடை காலகட்டத்துல என்னெல்லாம் விளைஞ்சதோ அத்தனை பொருட்களையும் இறைவனுக்கு வச்சு வழிபாடு செய்யறது தான் இந்த சூரியனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய சூரிய பொங்கல். இந்த சூரிய நமஸ்காரம், சூரிய வழிபாடு அப்படிங்கிறது இன்னைக்கு நேத்து இல்லை, பழங்காலம் தொட்டே வந்த ஒரு வழிபாடு. சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது நம்ம மட்டும் கிடையாது, ரிஷிகளும் தேவர்களும் முனிவர்களும் அசுரர்களும் கூட இந்த வழிபாட்டை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது எல்லா புராணங்கள்லயும் இருந்திருக்கு. அப்படி ஒரு பிரசித்தியான ஒரு வழிபாடு அப்படின்னா இந்த சூரிய வழிபாடு தாங்க. அந்த அளவுக்கு முக்கியம். ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய பேர் வந்து தினசரி சூரிய நமஸ்காரம் செய்யறதையே மறந்துட்டோம். காலையில எழுந்து வந்ததுமே சூரிய பகவானை வழிபாடு செய்யறதை நம்ம மறந்துட்டோம். குளிச்சு முடிச்சு பூஜை அறையில தீபமிட்டு வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் வெளியில போய் சூரிய நாராயணருக்கு வழிபாடு செஞ்சுறத வழக்கத்தையே நம்ம விட்டுட்டோம். ஸோ இந்த பொங்கல்ல இருந்தாவது நம்ம தினசரி சூரிய நமஸ்காரம் செய்யற வழக்கத்தை எடுத்துட்டு வரலாம். சூரிய பகவான் நமக்கு ஒரு கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுளா இருக்கார்.
தைப்பொங்கல்
பொங்கல் அன்னைக்கு வீட்டுல வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில மாட்டு பொங்கல் அன்னைக்கு காலையிலேயே வந்து கிளம்பி ஊருக்கு வந்துட்டோம்.
அன்ஃபார்ச்சுனேட்லி திடீர்னு வந்து பிளான் பண்ணி வந்திருந்தோம். ஸோ வந்து மாட்டு மாட்டு பொங்கல் அன்னைக்கு இங்கே ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணிவிட்டு அன்றைக்கி ஈவினிங் போல் கிளம்பி வந்துட்டோம். ரொம்ப ஹாப்பியான நாட்கள் இதெல்லாம். பொங்கல் அப்படின்னாலே ஒரு சில விஷயம் நம்ம வந்து ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த தோரணம் கட்டுறதா இருக்கட்டும், மாட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நகரத்தை விட கிராமங்களில் தான் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. பொங்கல் அப்படின்னாலே தமிழர்களுக்கு ஒரு பெரிய திருவிழா கொண்டாட்டம் தான். அதில் ஒன்று ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு வழிபாடு செய்கிறது. இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வழிபாடு செய்வாங்க. ஸோ நம்ம வழிபாட்டு முறைப்படி நம்ம வழிபாடு செய்கிறோம். இதுக்கு வந்து எந்த படையலும் தேவையில்லை. பச்சரிசி சாதம் தான் இதுக்கு பிரதான உணவாக நம்ம வந்து படையலிடுறோம். பச்சரிசி சாதம், பூசணிக்காய், இந்த மாதிரி. அடுத்து வந்து அவங்களுடைய விருப்பம் என்னெல்லாம் வழிபாட்டுக்கு வைக்கிறாங்களோ அதெல்லாம் வைக்கலாம். ஸோ இதெல்லாம் வச்சுட்டு சாணத்தில் பிள்ளையார் பிடிச்சி வழிபாடு செய்வோம். பூசணிக்காய் அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாதது. இங்கே ஒரு விளையாட்டும் இருக்கும். அந்த சாதத்தில் வந்து வாழைப்பழம் வச்சு அந்த மாட்டோட ஓனர் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து அந்த மாடு மாதிரியே போய் அந்த வாழைப்பழத்தை எடுக்க வைப்பாங்க. ஸோ எடுக்கும்போது தள்ளி விட்டு விளையாடுறது, இதெல்லாம் வந்து ஒரு கிராமத்தில் ரொம்ப அழகாக நடக்கக்கூடிய விளையாட்டு முறைகள். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கொண்டாடுவாங்க. கேலியும் கிண்டலுமா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விளையாட்டு. ஆனால் நம்முடைய இந்த பொங்கல் வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய வாழ்வா வாழ்வாதாரத்தோடு ஒன்றிய விள வழிபாடு, நம்மளுடைய வாழ்வியலோடு ஒன்றிய வழிபாடு தான் இந்த பொங்கல் வழிபாடு. ஸோ இன்றைக்கி நிறைய பேருக்கு பொங்கல் அப்படின்னா நான் என்னன்னு கூட தெரியாது. ஏதோ பொங்கலுக்கு நாலு நாள் லீவ் விடுறாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம், அவ்வளோதான் தெரியுது. பொங்கல் அன்னைக்கு சினிமாவுக்கு போகிறது, பார்க் போகிறது, பீச் போகிறது, இதெல்லாம் தான் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் கிடையாது. பொங்கல் அப்படிங்கிறது தமிழர்களுடைய வாழ்வியல் வாழ்வியல் முறையை தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த அறுவடை காலத்தை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாட்கள் தான் இந்த பொங்கல் திருநாள். ஸோ இனி வரும் காலங்கள்லையாவது இந்த பொங்கல்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு நம்ம வழிபாடு செய்யலாம். நம்முடைய வழிபாட்டை நம்ம எப்போவுமே தெரிஞ்சு வழிபாடு செய்யணும். நம்முடைய அடுத்த சந்ததியினருக்கு அந்த வழிபாடு அப்படிங்கிறது போய் சேரணும். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சு தான் இந்த பதிவு கொடுத்தேன். ரொம்ப ஹாப்பியாக அன்றைக்கி ஒரு நாள் முழுக்க போச்சு. ஸோ எல்லா நிலம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அன்றைக்கி ஈவினிங் போலவே வர வேண்டியதாகிடுச்சு. நாற்பத்தி எட்டு நாள் கண்டினியூஸாக விரதம் இருக்கிறதால எங்கேயும் போய் ஸ்டே பண்ண முடியறதில்ல. ஸோ நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய்.